Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் செயற்பாட்டாளர் திரு மதுர் சத்யா நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கரூர் விவகாரத்தில் கரூர் செஷன்ஸ் கோர்ட் முதல் சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்ற கிளை வரைக்கும் தவெகவுக்கு எதிராகவே இந்த தீர்ப்பு இருக்குது. vijay கட்சிக்கு ஒரு பெருத்த பின்னடைவு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
vijay கட்சிக்கு அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்து இங்கே சிக்கலை, விஜய்க்கு பின்னடைவு, அந்த கட்சின்னு ஒன்று இருக்கானே தெரில அப்படிங்கிறதான் வந்து இது காட்டுது. ஏன் அப்படின்னா நான் இது நக்கலாக சொல்கிறதுக்கு அப்படின்றது கிடையாது. இதில் வந்து லீகல் அரசியல் ரெண்டு பொருள் எடுத்துக்கிறோம். லீகலாக அது ஒரு கட்சி அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் அரசியலாக பாருங்களேன், இந்த நீதிமன்ற வழக்கை அவங்க எப்படி எதிர்கொண்டாங்க அப்படிங்கிறதுலேருந்தே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு கட்சியாகவே இல்லைன்னு தெரியும். aadhavarjuna, bussyanand, Nirmalkumar எல்லாரும் தனித்தனியாக ஒரு தனி மனிதர்களாக தான் வழக்கை வந்து அவங்க எதிர்கொள்கிறாங்க. அவங்க எதிர்கொள்கிறதை தாண்டி அவங்க சொல்லி ஒரு பிரச்சாரம் வெளியே எடுக்கப்பட்டது இல்லையா, அவர்கள் தரப்பு நியாயம்னு வச்சுப்போம். பொய் பிரச்சாரம்னு சொல்ல வேணாம், அவர்கள் தரப்பு நியாயம் அப்படிங்கிறத வச்சுப்போம். அந்த நியாயங்கள் எல்லாத்தையுமே கை கழுவி விடுற மாதிரி தான் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. இங்கே வெளியே ஃபுல்லாக என்ன பிரச்சாரம் பண்ணாங்க, செந்தில் பாலாஜி சதி பண்ணிட்டாருன்னு பிரச்சாரம் பண்ணாங்க.
இல்லை, நான் அதுதான் கேட்கணும்னு நினைச்சேன். அதாவது என்னென்னா, சமூக வலைதளங்களில் இன்னும் சொல்லப்போனால் தவெக கட்சி நிர்வாகிகளுடைய உறவினர்கள் இவங்கெல்லாம் பேசிய விஷயம் என்னென்னா, இந்த karurstampede அப்படின்ற விஷயமே வந்து ஒரு செயற்கைத்தனமானது, திட்டமிடப்பட்டது, திமுக செய்தது, செந்தில் பாலாஜி செய்தது. இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஒரு படி மேலே போய் துண்டால் கழுத்தை இறுக்கினார்கள், கத்தியால் வந்து குத்தினார்கள், வெட்டினார்கள். இன்னும் பாஜக உண்மையறியும் குழுவிலே ஒரு ஒருவர் அதை பதிவு செய்கிறார். இப்படியெல்லாம் சமூக வலைதளங்களில் வரிசையாக பேட்டி கொடுத்தார்கள். நீதிமன்றத்தில் எந்த இடத்துலையுமே செந்தில் பாலாஜியோ இல்லை சந்தேகங்களை கூட ஏன் எழுப்பவில்லை?
இல்லை அதுதான். ஏன்னா இது வந்து எப்படி அப்படின்னா, இது வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் பாணின்னு வெளியே எல்லாம் சொல்கிறாங்க. அந்த ஆர்எஸ்எஸ் பாணின்னு சொல்கிறது வந்து இவங்க ஆர்எஸ்எஸ்ஆல் கை கொள்ளப்பட்டாங்க, இவங்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் இயங்குறாங்கன்னு இல்லை. இது ஒரு செயல்முறை. லீகலாக எதெல்லாம் பர்மிட்டடோ அதெல்லாம் நான் பண்ணுவேன், எதெல்லாம் லீகலாக பர்மிட்டட் இல்லையோ என் என் கூட தொடர்புல இரு, அஃபிஷியலாக தொடர்புல இருக்காத, நீ அதெல்லாம் பரப்பு அப்படிங்கிற ஒரு பாணி. இது வந்து ஆர்எஸ்எஸ்ங்கிற இயக்கம் நூறு வருஷமா வளர்ந்து இருக்கிறது. அதனால அதுக்கு இதை ஹேண்டில் பண்ண தெரியும். இவங்க ரொம்ப லாபகரமாக இந்த பிரச்சாரத்தை எடுத்து இந்த தரப்பு அரசு தரப்பு என்ன பண்ணிடுச்சுன்னா, இதை எதிர்கொள்ளாம அவங்க நேராக ப்ரெஸ் மீட் ப்ரெஸ் மீட் மட்டும் வச்சுட்டு நேராக நீதிமன்றத்தில் போய் எதிர்கொண்டோன்னு அது ஈஸியாக உடஞ்சி போச்சு. அவர்களோட தொண்டர்களை கை கழுவி விட்டுருக்காங்க. அதுவும் அவர் bussyanand என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னையே பிடிக்கிறீங்க, அதான் மாவட்ட செயலர் கைது பண்ணிட்டீங்களா, அவரை பிடிச்சிக்கோங்க. இவர் வந்து வீடியோவில் சொல்லும்போது என்ன சொல்றாரு, அவங்க மேலே கை வைக்காதீங்க, எதா இருந்தாலும் என்ன பாருங்க அப்படின்னு vijay அவர்கள் சொல்றாரு. ஆனால் கட்சியோட பொதுச் செயலர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இந்த ஈவெண்ட்டுக்கு சம்மந்தமே இல்லை, நான் ஸ்டேட் லெவல் கமிட்டியில் இருக்கேன், மாவட்டத்தில் இருக்கேன், அவங்கள தான் பிடிச்சிங்களா அப்படின்னு வந்து அது ஒரு கட்சியாக கூட ஓனர்ஷிப் எடுக்காம அந்த வேர்ட் பாருங்க, it is not me, it is another person, யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு மூணாவது மனுஷன் அப்படிங்கிற லெவலுக்கு தான் கட்சி வச்சிருக்கு.
இல்லை, இப்படி இருக்கும்போது கட்சியில் இந்த மாதிரி ஒரு மாவட்ட செயலாளர் கைதாகி இருக்கிறார், அவரே தான் நீங்கள் பிடிச்சிட்டிங்களா, அவருக்கு தான் அதில் சம்மந்தம், எனக்கு அதில் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படி விலகி செல்வது என்பது அந்த கட்சியில் நம்பிக்கை வரும்? அடுத்த கட்டத்தில் மாவட்ட செயலாளரோ அது கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கோ எந்த கட்டத்தில் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் இந்த கட்சி பின்னால் வந்து நிற்கும், நம்மளை பாதுகாக்கும், இல்லை நம்ம குடும்பத்தை பாதுகாக்கும் அப்படின்னு ஒரு தைரியமோ அந்த உறுதியோ இருந்தால் தான் அவங்க அந்த கட்சியில முனைப்பா வேலை செய்ய முடியும்.
கட்சியில் இருப்பாங்க கண்டிப்பாக.
ஆனால் இந்த இடத்துல இப்படி ஒரு சிக்கல் வந்ததுன்னா இனிமேல் அதில் இயங்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு என்ன மாதிரியான தயக்கம் இருக்கும்?
அதாவது ரெண்டு லெவலில் பார்க்கலாம். ஒன்று கட்சியை ஆதரிப்பவர்கள், இன்னொன்று கட்சியில் உறுப்பினர்களாகவே இருப்பார்கள். இப்போ கட்சியை ஆதரிக்கிறவங்க தான் அந்த நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க. ஒரு பக்கம் aadhavarjun என்ன ஃபைல் பண்ணுறாருன்னா, நாற்பத்தோரு பேர் வந்து எங்க இதெல்லாம் வந்து இறந்தாங்களான்னு தெரியாது. அந்த வழக்கறிஞர் வந்து ப்ரெஸ் மீட்ல சொல்றாரு சந்தேகம்ன்றாரு.
வழக்கறிஞர் சொல்றாரு தாவேக்காவினரான்றது சந்தேகம் அப்படின்றாரு. ஆமா,
அப்போ நீங்கள் வந்து கைது பண்ணால் காப்பாத்துறது மட்டும் கிடையாது, இறந்து போனால் கூட அதை நாங்கள் மதிக்க மாட்டோம், எங்கள் கை எப்படி கழுவி விடுறதுன்னு தான் பார்ப்போம். இது வந்து இது முதல் தடவை நடப்பதில்லை இல்லையா? ஐந்து பேர் வந்து விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு வரும்போது ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காங்க. இரண்டு பேர் மதுரை மாநாட்டில் மாரடைப்பில் இறந்திருக்கிறாங்க. ஒருத்தர் மின்சாரம் தாக்கி இறந்திருக்கிறார் விருதுநகர்ல. இவர்களே கை கழுவி ஊட்டும் போதும் இவர்கள் உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள் என்றால் இதற்கு மேல பாடம் புகட்ட முடியாது. இந்த கட்சி உங்களுக்காக நிற்காது எந்த சமயத்திலும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, தமிழக வரலாற்றில் எத்தனையோ அசம்பாவித சம்பவங்களை பார்த்துருக்கோம். கும்பகோணம் தீ விபத்து, மகாமகம், சுனாமி, கலைஞர் ஆட்சியில் இருந்தபோது தினகரன் தினகரன்லாம் வந்து ஒரு பெரிய மனித உரிமை மீறல், பேச்சு சுதந்திரத்துக்கான ஒரு பெரிய கரும்புள்ளியா பார்த்துருக்கோம். இவ்வளவு பெரிய அசம்பாவிதங்கள் நடந்தபோது கூட மகாமகம் நடந்தபோது பொன்னையனோ நெடுஞ்செழியனோ யாரும் ஓடி ஒளியில. தினகரன் நடந்தபோது ஆற்காடு வீராசாமி, அன்பழகன் அவர்களோ போய் ஓடி ஒளி எல்லாம் பிரஸ்ஸை சந்திச்சிருந்தாங்க. கலைஞரே வந்து அன்னைக்கு மத்தியானமே வந்து பிரஸ் மீட்டை கொடுக்குறாரு. அப்ப இப்படி ஒரு அரசியல் சூழலை தான் தமிழகம் பார்த்திருக்கோம் இல்லையா? கட்சியில் இருக்கிற முக்கிய பொறுப்புல இருக்கிற டாப் டென் எடுத்தீங்கன்னா டாப் டென்ல ஒருத்தர் கூட வெளியே இல்லை, எல்லாருமே தலைமறைவு. கட்சியை காலி பண்ணிட்டு இந்த மீம்ஸ்ல எல்லாம் வர மாதிரி பூட்டிட்டு ஓடி போற மாதிரியான ஒரு சூழலை எப்பயுமே பார்த்ததில்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தொண்டர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்லை, இப்போ கட்சியோட நிர்வாகி ஒரு பொதுச் செயலாளர், அவர் மேலே வழக்கு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கும் போதே தேடப்படுகிறார் அப்படின்னு சொல்லும் போதே அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கணும். ஏன்னா கட்சியில் சாதாரண உறுப்பினராக இருந்தால் பரவாயில்ல, தலைமறைவாக இருக்காங்கன்னு. ஒரு கட்சியோட நிர்வாகிகள் தலைமறைவாகிறதுன்றது வந்து அந்த கட்சிக்கு பெரிய நேம்சேக்கு ரொம்ப பாதிப்பு உண்டாக்காது. அது
பெரிய பாதிப்பு. இரண்டாயிரத்தி பதினொன்னில் இதே மாதிரி ஸ்டாலின் மீது வழக்கு பதிய வேணும் அப்படின்னு ஜெயலலிதா அம்மா பேசிக்கிட்டு இருந்தபோது ஸ்டாலின் அவர்கள் நேராக கமிஷனர் ஆஃபீஸ் போயிட்டார். போயிட்டு என்னை கைது பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். இது வந்து நான் ஸ்டாலின் பெரிய வீரன்ற சொல்ல, இது வந்து ஒரு அடிப்படை அரசியல். இங்கே இந்த இப்படி இருந்தால் தான் நீங்கள் அரசியல்னு மக்கள் ஒத்துப்பாங்க. நீங்கள் ஓடி ஒளிஞ்சா மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் இது வந்து நம்மளுக்கு ஆச்சரியமாக இல்லை அப்படின்னா, பொது செயலாளர்னா அந்த கட்சியின் செயல்பாட்டில் பொதுவான போக்கை தீர்மானிக்கணும். குறிப்பான போக்குகளை அந்தந்த அணி செயலாளர்கள், அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் தீர்மானிப்பாங்க. ஆனா பொதுவா இவர் தான் அந்த செயல்பாட்டை தீர்மானிப்பார். ஆனா இது வரைக்கும் அவர் பேச்சிலேயோ அவர் நடத்தையிலோ எடுத்து பாருங்க, இவர் தான் கட்சியை தீர்மானிக்கிறாரா? இவருக்கு வந்து அம்பேத்கர் பெரியார்னு கொள்கை தலைவர் சொல்றவங்கள கரைச்சி குடிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அட்லீஸ்ட் இப்போ வந்து திமுக வந்து பெரியார்னு சொல்லிக்குதுன்னா திக திவிக தாபேதிகாவோட தொடர்புடைய நபர் இப்போ ஆராசன் ஒருத்தர் இருப்பார். அவர் எல்லா பெரியார் இயக்கங்களோடய நட்புறவுல இருப்பார். அவரால் பெரியார் இயக்கங்களோட சரிசமமாக பேச முடியும். அப்படி இருந்தார் இந்த பொதுச் செயலாளர்னு கேட்டா நீங்க இதெல்லாம் விட்டுருங்க. வேலு நாச்சியார்னு ஒருத்தர் வச்சுக்கிங்களா, அவங்க சுதந்திர போராட்ட தியாகி. அவர்கள் சார்ந்த அமைப்புகள்கிட்ட ஏதாவது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த பொதுச் செயலாளருக்கு நான் வந்து இதா சொல்றேன், ஒரு அறிவா சொல்றேன், செயல்பாடா கூட பாருங்க, இந்த போராட்டத்தை அவர் முன்னின்று நகர்த்தினார் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. வக்ஃப் வாரிய சட்டத்துக்கே அவருக்கு எழுதி கொடுக்குறாங்க. அந்த வக்ஃபு வாரிய சட்டம் அப்படிங்கிறதே அவர் எழுத்து கூட்டி பிரஸ் மீட்ல படிக்கிறாரு.
தப்பு தப்பா அதுக்கப்புறம் வந்து bussy anand.
யாரு?
அப்ப அப்படி இருக்கிற ஒரு ஒருத்தர் பொதுச் செயலர் அப்படின்னும் போது அவர் மேல நீங்க வந்து சாராய கேஸ் போட்டீங்கன்னா அவர் டீல் பண்ண தெரியும், கடத்தல் கேஸ் போட்டீங்கன்னா டீல் பண்ண தெரியும், ஏதாவது மணி லாண்டரிங் பண்ணிட்டாருன்னு கேஸ் போட்டா டீல் பண்ண தெரியும். ஒரு அரசியல் கேஸ்ல இது அவருக்கு டீல் பண்ண தெரியாது. அப்ப இது அவர் தப்பு அப்படிங்கிறதோட அவருக்கு தெரியாத ஒரு விஷயத்தை ரசிகர் மன்றத்தை மேனேஜ் பண்ணிட்டு இருந்த ஒருத்தர்ட்ட நீங்க ஒரு அரசியல் பொறுப்பை கொடுத்தீங்கன்னா அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல அவருக்கு. அவர் அதனாலதான் ஓடி ஒளிகிறாரு. அப்ப இது கட்சியா இயங்கல அப்படிங்கிறது இவங்களுக்கு அறியாமை கிடையாது. ஏன் இது இயங்கல அப்படின்னா, இந்த கட்டமைப்பு அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா கட்டமைப்போடு சேர்ந்து ஒழுக்கம் வந்துடும். நீங்க திமுக மாநாட்டுல இல்ல திமுக பேரணியிலோ எடப்பாடி இப்ப எடப்பாடி வந்து போய்கிட்டே இருக்காரு இல்லையா, தொண்டர்கள் யாரும் பஸ்ஸை பிடிச்சி தள்ளுறதில்ல, பைக்ல வந்து பஸ்ஸு கீழே உழுவுறதில்ல. ஏன்னா அந்த கட்டமைப்போட சேர்ந்த ஒழுக்கம் வந்தது. இது வந்து ஒழுக்கம் அப்படின்னா தவெக தொண்டர்கள் இயல்பாவே ஒழுக்கமற்றவர்கள் கிடையாது. உங்களையும் என்னைய மாதிரி ஒரு நூறு பேரை வந்து ஒரு இடத்துல வச்சு எந்த ஒரு அமைப்பு விதிகளும் கொடுக்கலாம்னு நம்மளும் அப்படிதான் மாபா பிஹேவ் பண்ணுவோம். அப்ப அந்த கட்டமைப்பு இல்லை அப்படின்றது எதுக்கு அப்படின்னா, கட்டமைப்பு இருந்தா ஐயோ ஒழுக்கம் வந்துடும். ஒழுக்கம் வந்தா உட்காந்து நான் என்ன பேசுறேன்னு கேட்பான். நான் என்ன பேசுறேன்னு கேட்க ஆரம்பிச்சா நான் பண்றது அரசியலே இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். அப்ப தெளிவாவே தெரிஞ்சே இவங்க கட்டமைப்பே இல்லாம ஒரு அன்கண்ட்ரோல்டு கிரௌடு மட்டும்தான் எங்களோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்திருக்காங்க. இவர்கள் எடுத்த கத்தி இவர்களுக்கே குத்தி விட்டது அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து அந்த கட்சியை ஆதரிக்கும் இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம பாயிண்டா இருக்குது.
இந்த மாதிரியான எந்த ஒரு கட்டமைப்புக்குள்ளேயும் இல்லாமல் இப்போ என்ன தைரியத்தில் இந்த கட்சியை நடத்தலாம்னு அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க?
இது தாவேக்காக்கு மட்டும் ஒரு பிரச்சனை கிடையாது. இப்போ கடந்த பத்து வருடமாகவே இந்த political consultation, political campaign strategy, அப்போ பிரசாந்த் கிஷோர் தொடங்கி சுனில் தொடங்கி இன்னைக்கு வாய்ஸ் ஆஃப் காமன் பென், இந்த மாதிரி எல்லா நிறுவனங்களும் வந்துருச்சு இல்லையா. பொதுவாக அரசியலில் தாக்கம் என்னன்னா, அரசியல் பிரச்சாரங்களை டிஜிட்டல் மார்க்கெட்டிங்காக பார்ப்பது. அதாவது வாக்காளர்களை வாக்காளர்களாக பார்ப்பதை விட நுகர்வோர்களாக பார்ப்பது. அதாவது ஒரு நுகர்வோர்ட்ட போய் எப்படி சோப்பு விற்பீங்க, எப்படி வந்து ஒரு வாட்ச் விற்பீங்களோ அதே போல ஒரு கட்சியோட பிராண்டும் விற்கிறதுன்ற மாதிரியான ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை போல கொண்டு வந்துட்டாங்க. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா அவங்க சர்வே மெக்கானிசம் எடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஊர்ல போயிட்டு இத்தனாயிரம் பேர்ட்ட சர்வே எடுத்துட்டா அந்த பிரச்சனைகள்ல இருந்து வர டேட்டா வச்சுக்கிட்டு அதுல ஒரு டேக்லைனை நீங்க பிடிச்சி ஒரு கேம்பெயின் எடுக்கிறது. இப்போ வெற்றி நடை போடும் தமிழகமே, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருலாம், இதெல்லாம் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியோட ஒரு அவுட்கம். இப்ப இதை பார்க்கும் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கு, தனக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் கூட்டம் கூடுறாங்க அப்படின்னு இருக்கிற நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வழியாவே நம்ம வந்து அரசியலுக்கு வந்துருவோம். நீங்க அதனாலதான் பாருங்க, பிரசாந்த் கிஷோர் மோடியை ஜெயிக்க வைத்தார், ஸ்டாலினை ஜெயிக்க வைத்தார், மம்தா பானர்ஜியை ஜெயிக்க வைத்தார், கேஜ்ரிவாலை ஜெயிக்க வைத்தார்னு சொன்னா, ஆனா இன்னைக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சா செல்ஃப் எடுக்கல. ஏன் அப்படின்னா அவர் ஏற்கனவே இருக்கும் கட்டமைப்பின் மீது ஏறி சவாரி செய்திருக்கிறார் என்பதை அரசியலில் இருப்பவர்களுக்கு புரியறதுக்கே ஒரு பன்னெண்டு வருஷம் ஆயிருக்குன்னும் போது புதுசா அரசியலுக்கு ஒருவர் என்ன நினைப்பாரு, டேய் பாரு பிரசாந்த் கிஷோர் எல்லாத்தையும் ஜெயிக்க வச்சிருக்காரு, பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு நபரை நம்மளும் கூட வச்சுக்கிட்டா நம்மளும் ஜெயிச்சிடலாம். அட இல்லப்பா, பிரசாந்த் கிஷோர் வந்து பிளான் தான் போட்டு கொடுப்பாரு, அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு உனக்கு கட்சி கட்டமைப்பு வேணும். பிரசாந்த் கிஷோர் இல்லைனாலும் மம்தா பானர்ஜியும் ஸ்டாலினும் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா அதை உறுதி செஞ்சது இல்ல இன்னொரு பத்து சீட்டை ஜாஸ்தி பண்றது தான் அவரோட வேலையா இருக்கும் அப்படிங்கிறது இவர்களுக்கு புரிவது கிடையாது. இப்போ aadhavarjuna போய் ஃபுல்லா என்ன வித்திருப்பாரு, திமுக நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிக்க வச்சிருப்பேன்னு இது பண்ணியிருப்பாரு, எனக்கு தெரியும் இன்ன அவுட் தெரியுன்ற மாதிரி தான். ஏன்னா நீங்க வந்து இந்த எலெக்ஷன் கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியோட ப்ரெசன்டேஷன்ஸ், அவங்க பிச்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சதுரங்க வேட்டையில் வந்து அந்த மண்புழு பாம்பு சிலையை வைக்கிறதுக்கு எப்படி செட்டியார்ட்ட வைப்பாங்களோ அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அவங்க போட்டு அந்த ப்ரெசன்டேஷன் முடிச்சு அந்த பிச்சை உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா என்ன என்ன ஒரு மாநிலம் இரு மாநிலம் நான் பாரு நான் வந்து லெனின் மாதிரி பெரிய புரட்சியே பண்ண போறேன் பண்ற மாதிரியான ஒரு கிக்கை உங்களுக்கு தருவாங்க. ஸோ ஏற்கனவே நீங்கள் ஒரு அரசியல் மோகத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏற்கனவே சினிமாவில் பெரிய கவர்ச்சி இருக்குது அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு காட் காம்ப்ளெக்ஸ், இந்த மக்கள் வந்து என்னை கடவுளாக கருதுறாங்க, எனக்காக உயிரை உணவு துணிகிறாங்கன்னும் போது அந்த போதையில இது ரொம்ப அட்ராக்டிவாக தெரியும். நீங்கள் நார்மலாக ஒரு சமநிலையில் அதை பார்த்தீங்கன்னா டே இது ஏதோ சஸ்பீஷியஸாக இருக்குது, இது சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அறுபத்தேழுல திமுக ஆட்சிக்கு வருது அப்படின்னா நாற்பத்தொம்போதுல கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடி பெரியார் இயக்கத்துலேருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. எம்ஜிஆர் வந்து எழுபத்தேழுல ஆட்சிக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல அவர் காங்கிரஸ்ல உறுப்பினர் இருக்கார். அப்போ அரசியல் அவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு நாற்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வந்து அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகிறாரு. இதெல்லாம் யோசிச்சு பார்ப்பாங்க சமநிலையில் யோசிச்சு பார்க்கும்போது. ஆனால் சமநிலையில் இல்லாமல் ஏற்கனவே நீங்களுக்கு ஒரு போதையில் இருக்கீங்க, ஒரு அதிகார போதையில் இருக்கீங்க, ஒரு காட் காம்ப்ளெக்ஸ்ல இருக்கீங்கன்னும் போது சும்மா வந்து உங்கள்கிட்ட ஏதாவது லேகியம் வித்தா கூட செல்லுபடியா இருந்தும் போது அவங்க இவ்வளோ பெரிய ஒரு ஒரு முதல்வர் கனவை அவங்கள்ட்ட விற்கிறாங்கன்னும் போது அவர் ஈஸியாக வந்து ஒரு எம்எல்எம்ல ஏமாந்த மாதிரி தான் vijay ஏமாந்துருக்காரு. அதனால அவர் வந்து அப்பாவின்றது கிடையாது, அவர் அதை எப்படி பயன்படுத்தி கொண்டார். நீங்க வந்து ஒரு பெரிய தலைவராகணுன்ற அவசியம் இல்லை. ஒரு ரசிகர் மன்றம் நிர்வகிக்கிற ஒரு நடிகராக கூட தன்னை பார்க்க வருபவர்கள் ஏழு மணி நேரம் குடிநீரோ உணவோ இல்லாமல் நிற்கணும் அப்படின்னு நினைச்சா என்ன ஒரு மனித மண்பு அது. சரி, எந்த ஒரு அசம்பாவிதத்தின் போதும் ப்ரே ஃபார் கரூர் விக்டிம்ஸ்னு போடுவாங்க, ஜஸ்டிஸ் ஃபார் கரூர் விக்டிம்ஸ்னு போடுவாங்க. முதல் முதல்ல இறந்த நாற்பது பேரை கண்டுக்காம அந்த நடிகருக்காக ஸ்டாண்டு வித் vijay அப்படின்னு போடுற ஒரு பட்டாளத்தை உருவாக்கிய ஒரு நபரை நம்ம இப்போ தான் பார்க்குறோம் அப்படின்னும் போது இதை நம்ம வந்து ஒரு ஒரு தவெகவோட பிரச்சனை அப்படின்னு பார்க்காம நான் எப்படி பொதுவான ஒரு அரசியல் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை நோக்கி வந்திருக்கு அப்படின்னு சொன்னோம், அதே போல் வந்து இது பொதுவான ஒரு இளைஞர்கள் பிரச்சனை, அதை vijay கையில் எடுத்துக்கொண்டார். இந்த பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணல, இளைஞர்களுக்கான இந்த பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணல அப்படின்னா விஜய்னு கிடையாது, ஒரு பத்து வருஷம் கழிச்சு பிரதீப் ரங்கநாதன் இதே பண்ண என்ன பண்ணுவோம், பண்ணுவார் பண்ணலங்கன்றல, ஆனால் பண்ண முடியுமே. அதுதான்.
இப்போ நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொன்னதுனால இன்றைக்கி வந்திருக்க ஜூனியர் விகடனில் விஜய்க்கு ஒரு ஏன் ஓடி ஒளிகிறீர்கள் vijay அப்படின்னு ஒரு நான்கு பக்கத்துக்கு எழுதியிருக்கிறாங்க. அதில் அவங்க பல்வேறு விஷயங்களை கேட்குறாங்க. அதாவது கொள்கை தலைவர்கள்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு நீங்கள் பூவெல்லாம் வைக்கிறீங்க, ஆனால் நெஞ்சார பின்தொடர்வது வேறு, பூத்துவி வழிபடுவது வேறு அப்படின்றாங்க. இப்போ கொள்கை தலைவர்கள்னு சொன்னால் அவங்க சொன்ன விஷயம் என்ன? ஒரு மனிதனை மனிதனாக பாவிக்க வேண்டும், மனிதனுடைய உரிமையைக்காக போராட வேண்டும், களத்தில் நிற்க வேண்டும் அப்படின்றது. இதெல்லாம் எதுவும் இல்லாமல் ஏன் ஓடி ஒளியறீங்க? உங்களுடைய தொடக்கம் கட்சியிலேருந்து நாங்கள் உங்களை பின்பற்றிட்டு வரோம். இந்த கரூர் துயர சம்பவத்தில் அந்த கூட்டத்தில் இருந்து செய்தி சேகரித்தவர்கள் அப்படின்னும் போட்டு எழுதுறாங்க. இதில் ரெண்டு மனப்பான்மை நீங்கள் சொல்கிற அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோடு இவங்க எழுதியிருக்கிறது ஒத்துப்போக விஷயம் என்னன்னா, எந்திரன் படத்தில் சிட்டி அந்த டிவியை போடு என சொன்னதும் டிவியை கீழே போட்டு உடைக்கும் ரோபோவுக்கும் சுய முடிவெடுக்காத உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது விஜய்ன்றாங்க. கிட்டத்தட்ட இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இந்த மாதிரி வச்சு கட்சிகள் நடத்தினா இதுதான் சிட்டி மாதிரி தான் இருப்பாங்களா, ரோபோ மாதிரி தான் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்களிடம் செல், மக்களுடன் வாழ், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்கு சேவையாற்றுன்னு பேரறிஞர் அண்ணாவின் சொற்களை மைக்கில் வாசித்தால் மட்டும் போதாது vijay, செயலிலும் அது பிரதிபலிக்க வேண்டும் அப்படின்றாங்க. இப்போ ஒரு கடைசியாக அந்த பிரச்சார கூட்டங்களை தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் சொன்ன வார்த்தை இதுதான் செயற்குழு கூட்டத்தில். இதெல்லாம் சொல்லிட்டு மக்களோட ஒரு கணம் கூட நிற்காம இருக்கிறது எப்படி? தலைவர்களே அப்படி இல்லை, நிர்வாகிகளும் அப்படி இல்லை, உறுப்பினர்கள் மட்டும் எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல. கடைசியில் அவங்க முடிச்சிருக்கிறது, கொஞ்சம் நின்று நிதானித்து உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் vijay என்று சொல்கிறோம். நிலைமக்கள் சால உடைத்தனினும் தானை தலைமக்கள் இல்வழி இல் அப்படின்னு திருக்குறளை போட்டு இதோடைய அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்றாங்க. இந்த அளவுக்கு ஒரு வாரப்பத்திரிகை கடுமையாக இத்தனைக்கும் அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியெல்லாம் நடத்தின ஒரு நிறுவனம் இப்போ விஜய்க்கு இந்த அளவுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல, ஒரு வருத்தப்பட்டு சொல்லக்கூடிய இடத்துல வந்து நிற்குதுன்னா என்ன காரணம் இதுக்கு?
நான் அந்த புத்தகத்தில் ஒரு சாப்டர் எழுதியிருக்கேன். அவர் கையில் புக்கு வாங்கியிருக்கேன். புக்கு வாங்கிட்டு வெளியே வந்து அவர் பேசி அரசியல் அருவருப்பானதுன்னு பேட்டி கொடுத்ததுனால நான் வந்து பயங்கரமாக பாதிக்கவும் பட்டிருக்கேன். தவெக நிறுவனர் அந்த மீட்டிங்கில் நம்ம பார்த்துருக்கோம். அம்பேத்கரை விட எனக்கு அம்பேத்கரை கொச்சைப்படுத்தியதாக தான் அந்த நிகழ்வே இருந்தது. அதில் எனக்கு விகடன் மேலேயும் பெரிய விமர்சனம் இருக்குது. ஏன்னா விகடனோட ஆசிரியர் அவர் ஸ்ரீனிவாசன் வந்து ஒரு பத்திரிகை ஆசிரியர் போல செயல்படாமல் விஜயன் பிஆர்ஓ போல செயல்பட்டு கொண்டிருந்தார். பாசிசம் பாயாசம்ன்ற காமெடிலாம் அவர் அடிச்சுட்டு இருந்தார். இது ஒரு அரசியல் பிரச்சனை. அதில் அம்பேத்கரை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த அரசியலை பண்ணக்கூடாது. திமுக மேடை போட்டு தனியாக திட்டுங்க, ஆனால் இது அம்பேத்கருக்கான மேடை, அம்பேத்கர் நினைவு நாள். நினைவு நாளுங்கிறதே ஆக்சுவலி அமைதியாக பண்ண வேண்டியது. ஆனால் தவெக உறுப்பினர்கள்லாம் உள்ள விட்டு அது ஒரு ஆரவாரமாக்கி ஆனந்த் தெல்தும்டே கூட பேட்டி கொடுத்திருந்தார். அம்பேத்கரோட பேத்தியோட ஹஸ்பண்ட் அவர். அவர் பேட்டி கொடுத்திருந்தாரு, ஒரு இறப்பு நாளை நாங்கள் இப்படி கொண்டாடினது கிடையாது, எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருந்ததுன்னு சொன்னார். அதெல்லாம் விட்டுரும். அந்த நிலைப்பாட்டில் இருந்ததுனால தான் இன்னைக்கு இவங்க இப்படி அது குற்றம் உணர்ச்சின்னு சொல்ல நிரூபிக்க வேண்டியிருக்கு தன்னோட பக்கத்தில் நியாயம். இது இவங்கன்னு கிடையாது. இப்போ அது புதிய தலைமுறை ஆகட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து vijay விமர்சிக்கிறத கையில் எடுத்திருக்காங்க இல்லையா, இதற்கு ஒரு பகுதி காரணமாக நீங்களும் இருந்திருக்கீங்க. அவருக்கு ஒரு முற்போக்கு வடிவம் கொடுக்கறதுல, பட்டம் கொடுக்கறதுல ஒரு அங்கமாக இருந்திருக்கிறீங்க. இந்த மேடையில் கூட ஏன் அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னா நான் ஏதோ தீண்டாமையை கடைப்பிடிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டாங்க. அவர் பேசிய அரசியல் ஏன் அருவருப்பாக இருக்குன்னா அவர் வந்து திமுக திட்டிட்டான்றல, திமுக உங்கள் மேடையில் திட்டிக்கோங்க, ஆனால் நீங்கள் அம்பேத்கரை பற்றி ஏதோ பாசிங்களா ஆ ஒரு பையன் ஒரு கட்டுரை எழுதி கொடுத்தான்ற மாதிரி அம்பேத்கரை வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி பேசிட்டு நீங்கள் முழுக்க முழுக்க திமுகவை பற்றி அதே மேடையில் aadhavarjuna மகாபெரிவா நல்லவர் அப்படின்னு சொல்றாரு. இரண்டாயிரத்தி பதினாலில் மோடி கையில் எடுத்த அரசியலை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும், அப்போதுதான் ஜெயிக்க முடியுங்கிறார். மோடி கையில் எடுக்கும் அரசியல் நீங்கள் எடுக்கும்ன்றத நீங்கள் அம்பேத்கர் மேடையில் சொல்றீங்க அப்படின்னா அது அம்பேத்கருக்கு எவ்வளோ பெரிய அவமானம். அப்படி இருந்து வருது இப்போ விகடனில் இது வருதுங்கிறது ரொம்ப சந்தோஷம். இதை வந்து நம்ம வந்து இதை நீ போட்டுக்கூடாதுன்றது கிடையாது, இப்போவாது போடுறீங்களே அப்படிங்கிறது பெரிய சந்தோஷம். எனக்கு தெரிஞ்சு சில அதில் வேலை பார்ப்பவர்களே கொஞ்சம் மனசாட்சியோட வேலை பார்த்து கொண்டு எப்பயுமே புண்ணியமூர்த்தி நினைக்கிறேன், அவர் அவர் வந்து கள ஆய்வில் இருந்தார். அவரும் நிறைய ரிப்போர்ட் பண்ணியிருந்தார். புதிய தலைமுறை ஆகட்டும், விகடன் ஆகட்டும், இல்லை பாலிமர் ஆகட்டும், கிரவுண்டில் இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் எப்பயுமே வந்து அவர்களுக்கு வந்து நேரடியாக பார்க்குறாங்க, அந்த தாக்கம் என்னன்றது தெரியும். அதுல இருந்து எழுதியிருக்காங்க. இப்போ இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற கன்சல்டிங் கொடுக்குறாங்க இல்லையா, இதில் ரெண்டு விதமான தலைவர்கள் இருக்காங்க. ஒன்று அரசியல் தெரியும், ஏன்னா இவங்க வந்து ஒரு பரிந்துரைன்னு கொடுக்க மாட்டாங்க, ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. இந்த ஆப்ஷனில் எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுறதுங்கிற அரசியல் அறிவு இருக்கிற தலைவர்கள். இன்னொன்று, இந்த ஆப்ஷன்ஸில் எனக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு சூஸ் பண்ணுறது. அப்போ நீங்கள் புதுசாக அரசியல் இருக்கும்போது நீங்கள் ரெண்டாம் கட்ட தலைவராக தான் இருக்கிறீங்க. நீங்கள் இந்த மக்களை போய் சந்திக்கிறது அப்படின்னா ஐயோ எனக்கு கேரவன் விட்டு வெளியே வர முடியாது, என்ன மக்கள் பிடிச்சி பிராண்டிடுவாங்க. சார் நீங்கள் நடிகர், நீங்கள் இந்த வசனம்லாம் பேசியிருக்கீங்க, மெர்சல்ல என்ன சொல்லியிருக்கீங்க, ஒரு தலைவன் உருவாக ஒரு யுகம் தேவைப்படும் அப்படின்ற வசனம் பேசியிருக்கீங்க, கத்தியில எவ்வளோ வசனம் பேசியிருக்கீங்க, சர்க்காரில் எவ்வளோ வசனம் பேசியிருக்கீங்க. நான் ஏன் இந்த படத்தெல்லாம் கோட் பண்ணுறேன், படத்தை கோட் பண்ணுறதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், அவர் படத்தில் அப்படி பண்ணிட்டாருன்றாலும் இப்படி பண்ணுமா அப்படின்னு கேட்டால், சார் நீங்கள் படத்தில் பண்ணதெல்லாம் நிஜத்தில் பண்ணுவீங்க நம்பி தான் உங்களை வந்து அவன் ஃபாலோ பண்ணுறான். அத்தனை பேர் பா கத்தி ப்ரெஸ் மீட் மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து எங்கள் அண்ணா கொடுக்க போறாருப்பா அப்படின்னு நினைக்கிறவனுக்கு நாற்பத்தோரு பேர் இறந்து கூட ப்ரெஸ்ஸுக்கிட்ட ஒரு பதில் கூட சொல்ல முடியல உங்களால். அப்போ அப்படி இருக்கும்போது அவர்கள் விமர்சனம் வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டு. இந்த சோஷியல் மீடியா ஹேங் ஓவரை விட்டு அதுக்கப்புறம் அம்பேத்கரை பின்பற்றுவது பகிர்வது அதெல்லாம் தாண்டி நீங்கள்லாம் பண்ண தேவையில்லைங்க. தவெக கட்சி அப்படின்னு ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. நீங்கள் அம்பேத்கர், பெரியார், காமராஜர்னு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு மாணவருக்கு பரிசு கொடுக்குற விழால சொல்லிட்டீங்க. அப்போ அப்போ அப்படியே உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே உங்களுக்கு தெரியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த இரண்டு வருட காலத்தில் கட்சியில் ஏதோ ஒரு அம்பேத்கரியவாதியோ பெரியாரியவாதியோ காந்தியவாதியோ, ஏன்னா காமராஜர்னா காந்தியவாதி, அவர் சமூக செயல்பாட்டாளராக இருந்தார், அவருக்கு எந்த கட்சியும் ஒத்து வரல, தாவேக்கால் வந்து இணைந்தார் அப்படின்னு ஒருத்தரை உங்களால் காட்ட முடியாது. இது நான் ஏன் சொல்றேன்னா, அடையாளத்துக்கு அம்பேத்கரியவாதி நாலு பேர் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை இல்லை நீங்கள் கொள்கை தலைவராக போட்டிருக்கீங்கன்னா அந்த கொள்கையை வழி நடத்துறதுக்குன்னு ஒரு நாலு எக்ஸ்பர்ட்ஸ் வெளிலேருந்து வேணும், கரெக்டுங்களா? இல்லை உங்கள்கிட்ட எக்ஸ்பர்ட் இல்லை, திராவிட விடுதலை கழகத்தோட சேர்ந்து எத்தனை கூட்டம் நீங்கள் நடத்துறீங்க? இல்லை திராவிட தந்தை பெரியார் திராவிட கழகத்தோட நீலம் கூட சேர்ந்து போடுங்க, நீங்கள் விசிகே கூட சேர்ந்து போட வேணாம், அது அரசியல். நீலம்ன்ற ஒரு அம்பேத்கரி அமைப்பு இருக்குல்ல, அவங்களோட சேர்ந்து ஏதாவது கூட்டம் தவெக நடத்திருக்கா? எதுவுமே கிடையாது. நான் ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமுஎகச இருக்குது, சிபிஎம்மின் துணை அமைப்பு, எழுத்தாளர் கலைஞர்களுக்கான அமைப்பு. அவங்க சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு இருக்கிற எல்லா பெரியாரிஸ்ட்டு, அம்பேத்கரிஸ்ட்டு, மார்க்சிஸ்ட்டு, மற்ற மனித உரிமை செயல்பாட்டுகளை கூப்பிட்டு தான் இந்த மாநாட்டை போட்டாங்க. அது போல நீ அம்பேத்கர் பெரியார் விட்டுருங்க, காமராஜர் காங்கிரஸ்காரங்களை கூப்பிடுங்க போடுங்க, இந்த மாதிரி எதுவுமே பண்ணலையே நீங்க. அப்ப இந்த கொள்கையை இவர் உள்வாங்கலன்னா பரவாயில்ல, இவர் ஒரு பொம்மையா இருக்கிறார், இவர் ஒரு டைரக்ஷன் கொடுப்பாரு. காலா படத்துக்கு ரஜினியை வந்து ரஜித் யூஸ் பண்ணிக்கிட்டாரு, அவரோட கொள்கையை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல கொள்கைக்கு ஒரு முகமா மட்டும் இருக்கிறேன், எனக்கு எதுவும் தெரிய வேணாம் அப்படின்னா கூட அதை அமல்படுத்துவதற்கான நபர்களை நீங்க உள்ள இழுத்துருக்கணும்ல. அப்படி யாரையுமே இழுக்கல. வெளியே என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, bussy anand எதுவும் கேட்டு போட்டுறாரு, ஜான ஆரோக்கியசாமி இந்த கொள்கையெல்லாம் எதுவும் டச் பண்ணாதீங்க, ஏன் அப்படின்னா நீங்க வந்து அம்பேத்கர்னு சொல்லிட்டு கவின் மரணத்துக்கு பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கோட இடைநிலை சாதி வாக்குகள் பாதிக்கும் அப்படிங்க. இல்ல பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஏறி அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா பிராமின்ஸ்ல ஒரு செக்ஷன் உங்களுக்கு ஓட்டு போடுறவங்க போட மாட்டாங்க, இல்ல கடவுள் நம்பிக்கை தீவிரமா இருப்பாங்க ஓட்டு, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆக்சுவலி தமிழ்நாட்டுல வந்து நாத்திகர்கள் மட்டுமா ஓட்டு போடுறாங்க இல்லையே. அப்ப இது போன்ற ஒரு பர்செப்ஷன்ல நீங்க வந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இந்த பொலிட்டிக்கல் கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி கன்சல்டன்ட் வச்சுக்கிறீங்க, உங்களோட மசில் அப்படின்னு சொல்ற புஸ்ஸி ஆனந்துக்கும் அரசியல் அறிவு இல்லாம எல்லாத்தையும் கேட்டு போடுறவரா வச்சுக்கிறீங்க. எனக்கு எல்லாம் தெரிஞ்சது போல காட்டும் ஒரு நபரையும் புஸ்ஸி ஆனந்தையும் ஜான ஆரோக்கியசாமியும் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க எங்க அம்பேத்கர், எங்க பெரியார், எங்க காமராசருக்குலாம் போவீங்க?
இப்படி தான் இந்த நேரத்துல தான் தேர்தெடுத்து தெளிவில் தான் விட்டு போவாங்க. அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு மனிதன் வேணும்ல. எல்லாத்துக்கும் மாலை போட்டிங்கல்ல சரி, இமானுவல் சேகரன் ஃபோட்டோ ஏஐ பண்ணியெல்லாம் வந்து மாலை போட்டிங்கல்ல, ஒரு நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு. அந்த நாற்பத்தோரு உயிர் ஃபோட்டோ வச்சு மாலை போட்டால் என்ன, ஒரு மெழுகுவர்த்தி இருந்துன்னா என்ன? மூணு நாள் ஆயிருக்கு உங்களுக்கு வந்து வருத்தம் தெரிவிக்கிறது. அந்த வருத்தத்துலையும் வருத்தத்தை ஒரு சாக்காக பயன்படுத்தி கொண்டு முதல்வர் மேலே ஒரு வதந்தியை பரப்புறதுக்கு, ஏற்கனவே நம்ம ஆள்லாம் வதந்தியை பரப்பிட்டு இருக்கான், நீ இன்னும் சேர்த்து வதந்தியை பதப்புப்பா, எனக்கா அடியாள் வேலை பாரு, நாற்பத்தோரு உயிர் போனது பத்தாது, இன்னும் சில உயிர்கள் வந்து போகணும் அப்படின்னா தான் ஒரு கொந்தளிப்பு ஏற்படும். ஏன்னா aadhavarjun ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்காரு. முந்த நாள் நைட் என்ன போட்டிருக்காரு, நேபாளை போல ஒரு புரட்சி இங்கே நிகழ வேண்டும், இளைஞர்கள் தெருவில் இறங்க வேண்டும். சார், புரட்சினா பிரெஞ்சு புரட்சி, ரஷ்ய புரட்சிலாம் சொல்லலாம். நேபாள் நடந்தது புரட்சியே இல்லைன்னு நேபாளில் இருக்கவனே ஒத்துக்க மாட்டான். அது கலவரம், அது புரட்சின்னு ஃபஸ்ட்டு நினச்சோம், பார்த்தா மன்னராட்சி கேட்குறாங்க இவங்க அப்படின்னு. அப்போ அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு புரட்சியை முன்னகர்த்தி அவர் ஒரு ட்வீட் போடுறார். புரட்சின்னு பேசுகிறவர் அஞ்சு நிமிஷத்தில் நாலு முறை எடிட் பண்ணுறாரு, இருபது நிமிஷம் டெல் பண்ணிட்டு ஓடி போயிறாரு புரட்சின்னு பேசுகிறவர். ஆனால் பாருங்கள், இவ்வளவு கோழையாக இருக்கிற ஒருத்தர் என்ன முன் தயாரிப்பு பண்ணியிருக்காருன்னா, அந்த இருபது நிமிஷத்தில் அவர் டெல் பண்ணார்ல, அந்த இருபது நிமிஷத்துக்குள்ளே ஒரு நானூறு குவாட் ட்வீட், அதில் ஒரு நூறு நல்ல எடிட் பண்ணப்பட்ட வீடியோக்கள், ஏஐ வீடியோக்கள், vijay அண்ணா வந்து ஒரு ஆர்மியை லீட் பண்ணிட்டு போகிற மாதிரி, அப்படியே இளைஞர்கள்லாம் குதிச்செல்லுற மாதிரி ஆனிமே கார்ட்டூன்ஸ் வீடியோ, எப்படி அறிவாலயத்தை நாங்கள் விடியறதுக்குள்ளே தகர்த்திடுவோம் அப்படின்னு போடுறாங்க. அப்போ என்ன மாதிரியான ஒரு முன் தயாரிப்பு, என்ன மாதிரியான மூளைச்சலவையோடு அங்கே இறங்குறீங்க? அப்போ நல்லது பண்ணாலும் உங்களுக்கு கட்டமைப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு கெட்டதை பரப்பி விட அவ்வளோ நேர்த்தியாக வேலை பார்க்கும் ஒரு திட்டத்தோடு இறங்கியிருக்கீங்க. ஒரு டெலிகிராம் குரூப் எக்ஸ்போஸ் ஆகுது. அந்த குரூப் ஃபுல்லாக நானூறு இளைஞர்கள் என்ன பேசிக்கிறாங்கன்னா, ப்ரோ திமுகவுக்கு வந்து கருத்தாக சொன்னால் புரியாது ப்ரோ, வன்முறை தான் நம்ம கையில் எடுக்கணும், ஜென்சி டூ பாயிண்ட் ஓ தான் இவங்களுக்கு வரணும். அப்படியே ஒரு நாடு வேற ஒரு மாநிலம் வேறன்னு கூட புரியாத அளவுக்கு புரட்சியை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் ஒரு இளைஞர்கள்ட்ட அவ்வளோ விஷத்தை நீங்கள் பரப்பியிருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கத்தி எடுத்தவன் கத்தியால் சாவான்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து அரசியல் இருக்குது. அதுதான் இந்த கட்டுரை. இன்றைக்கி பலரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவி விவாதங்கள்லேயே நீங்கள் எப்படிங்க எப்படி பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்ற மாதிரியாக விஜய்க்கு இது வரைக்கும் சப்ப கட்டி கட்டி கொண்டு இருந்தவர்கள்லாம் இதற்கு மேலே பண்ணால் நம்மளை வந்து வரலாறு மன்னிக்காதுங்கிற ஒரு பொசிஷனுக்கு போகிறாங்க. அதை நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட புலம்பிட்டு இருந்தோம். சாட்டை துரைமுருகன்லாம் நாங்கள் திட்டாத திட்டு கிடையாது. அவர் வந்து எல்லாரையுமே கேவலமாக பேசுவார். கம்யூனிஸ்டுகளெல்லாம் பார்த்தா உண்டியல் குலுக்கிங்கன்னு திட்டுவார். அவரை பார்த்தாலே எரிச்சலாக வரும் அப்படின்ற அளவுக்கு இருக்கிற ஒரு நபரை அவர் பேசுறதெல்லாம் சென்சிபிளாக இருக்குன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு அரசியல் சூழலை மாற்றிருக்காரு. இடதுசாரிகள் ஏன் போலீஸ் கரெக்டாக பேசுகிறான்ப்பான்னு சொல்கிற அளவுக்கு இடதுசாரிகள் போலீஸை ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டார்கள். போலீஸ் நிறுவனம் அப்படிங்கிறது ஒரு வன்முறைக்கான ஆளும் வர்க்கத்துக்கான ஒரு ஏவலாகத்தான் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தியலை கொண்டவர்கள்லாம் போலீஸ் சரியாக பேசுகிறாங்கப்பா அப்படின்னு நினைக்கிற லெவலுக்கு கொண்டு வந்திருக்கீங்கன்னா, நீங்கள் உங்கள் கட்சி தொண்டர்கள் இல்லை, அரசியலே ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கீழே கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கீங்க. இது நம்ம ஃபஸ்ட்டு இவர் இவரை என்ன பண்ணுறோமோ இல்லையோ, அரசியல் உரையாடல்களை வந்து மேலே கொண்டு வரணும். ஏன்னா அதிமுக திமுக நீங்கள் ஊழல் கட்சின்னு சொல்லுங்கள், பணையார் கட்சின்னு சொல்லலாம், விவாதம் என்னவா இருக்கும்? நீங்கள் லேப்டாப் கொடுத்தீங்க, நாங்கள் இது கொடுத்தோம், லேப்டாப் வச்சிருக்கிற பணத்தில் நீங்கள் ஆட்டையை போட்டீங்க, இப்படி தான் விவாதம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு விவாதம் எப்படி போயிட்டு இருக்குன்னா, அங்கிள்னு சொன்னது கரெக்டா, மைக்கு யார் ஆஃப் பண்ணி விட்டது, இந்த மாதிரி ஒரு விவாதத்துக்கு உரையாடலே இவ்வளோ லோ லெவலில் கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கிறீங்க அப்படின்னா அதை சரி செய்வதற்கே நம்மளுக்கு லேட் ஆகும். அப்புறம் தான் நம்ம vijay கட்சியை பற்றி கவலை பண்ணுங்கிற லெவலில் தான் இருக்கணும் நம்ம.
நன்றி. மற்றொரு நேர்காணல சந்திப்போம்.